இப்போ இருக்கிற நம்ம வாழ்கிற உலகில் வந்து இந்த அறிவியல் வளர்ச்சியில் ரொம்ப வளர்ச்சி அடைஞ்சிருக்குங்க. அது உதாரணமாக கேட்டோம்னா இந்த தொலைபேசியிலேருந்து இப்போ மொபைல் ஃபோனுக்கு வந்துட்டோம். அதாவது இந்த ஒயர்லெஸ் மொபைல் ஃபோனுக்கு நம்ம வந்துட்டோம். அதே மாதிரி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு ஒருத்தர் வந்து மின்சாரத்தை வந்து ஒயர்லெஸ் மின்சாரமாக கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாருங்க. அவர் பேர் தான் வந்து Nikola tesla. இவர் என்ன பண்ணுறாரு, ஒரு எலக்ட்ரிசிட்டி ஒரு இன்ஜினியராக இருந்திருக்கிறாரு. ஒரு மிகப்பெரிய ஒரு காயிலை கண்டுபிடிச்சிருந்தாருங்க அந்த காலகட்டத்தில். அதுக்கு வந்து டெஸ்லா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் வைக்கப்படுது. இந்த டெஸ்லா அது என்ன பண்ணுன்னா மிகப்பெரிய ஹை வோல்டேஜான ஒரு எலக்ட்ரிசிட்டியை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. அப்படியாப்பட்ட அந்த ஒரு பஸ்ஸையை வந்து அதாவது எந்த ஒரு ஒயரும் ஒரு சப்போர்ட் இல்லாமல் இந்த மின்சாரத்தை வந்து இது காற்று மூலமாக கடத்தி கொண்டு போகிற விஷயத்தை வந்து சாத்தியமாக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை ஒரு நோக்கமாக இருந்திருக்கிறாருங்க இந்த Nikola tesla. இந்த ஒயர்லெஸ் இல்லாத இந்த மின்சாரத்தை வந்து உலகத்தில் மூலை முடுக்கு எல்லாம் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்தை அந்த முயற்சியும் ஒரு யோசனையும் வச்சுருந்தாருங்க அந்த காலகட்டத்திலேயே இந்த Nikola tesla. அப்படி மட்டும் நடந்திருந்தா இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை பார்த்தோம்னா இந்த கம்பி மூலமாக வர இந்த மின்சாரம், அந்த ஒயர் ஒயர் மூலமாக வர மின்சாரம் நம்மளுக்கு பெரிய விஷயமா இருந்திருக்காது. மிக மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா தான் இருந்திருக்கும் இப்போ இருக்கிற காலகட்டத்தில். இப்படி இந்த ப்ராஜெக்ட் வந்து இந்த அரசாங்கத்தை கொடுத்துட்டு இந்த சோதனை முயற்சியெல்லாம் வெற்றி பெற்று இந்த ப்ராஜெக்ட் வெளியே வரணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட இவர் வந்து செயல்பட்டாருங்க. ஆனால் அந்த முயற்சி இவருக்கு வீணாதாங்க போணுச்சு. ஏன் காரணம் கேட்டோம்னா இந்த அரசாங்கம் வந்து அந்த காலகட்டத்தில் இந்த முயற்சிக்கு வந்து இந்த முயற்சிக்கு வந்து முட்டுக்கட்டை போட்டாங்க. காரணம் கேட்டோம்னா அது சுற்றி இருக்கிற அந்த சுற்றுச்சூழலுக்கு, அதாவது இந்த காற்று மூலமாக பரவுற அந்த மின்சாரம் வந்து இந்த தீ விபத்தெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஏற்கனவே இருக்கிற அந்த மின்சார கம்பிகள், மின்சார ஒயர்கள்லாம் வந்து பாதிக்கப்படும். இதனால மிகப்பெரிய ஒரு தீ விபத்து ஏற்படக்கூட வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறதுனால இந்த விஷயத்தை வந்து முட்டுக்கட்டப்பட்டாங்க அந்த காலகட்டத்தில்.